neeya naana மும்மொழியை ஆதரிப்பவர்கள் வர்சஸ் எதிர்ப்பவர்கள் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து இந்த சண்டே வந்து பப்ளிஷ் ஆக வேண்டியது, அதை வந்து நிறுத்தி வச்சுட்டு வேற ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க.
விஜய் டிவியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அது வந்து அனைத்து மக்களும் பார்க்கக்கூடிய சேனல். இன்னொன்று நீயா நானாவுக்கு வந்து ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள். ஒரு நிகழ்ச்சியை வந்து சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு நிரூபிக்கப்பட்ட சான்று நீயா நானா. அதில் போய் வந்து மும்மொழி கொள்கையை பற்றி பேசுறாங்கன்னு ஒன்று. இன்னொன்று கோபிநாத்துக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. எச் ராஜா அரெஸ்ட் பண்ணிட்டு அரை நாள் மண்டபத்தில் வச்சிருந்தா ஐயோ கருத்துரிமை போச்சு கருத்துரிமை போச்சுன்றாங்கல்ல. இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியை நிறுத்தியிருக்கிறாங்கல்ல, இது கருத்துரிமைக்கு எதிரானது தானே. தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் பார்ப்பனர் அல்லோதார் வந்து ஊடகங்களில் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறாங்க. ஊடகத்தில் அவங்களுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறத ஒழிச்சு கட்டிட்டு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு எல்லாமே நாம் இருமொழி கொள்கையால் சாதிச்சிருக்கிறோம். இல்லை,
பாஜகவினர் சொல்றபடி பார்த்தா இல்லையே, இங்க இருக்கிற எல்லா பேரண்ட்ஸும் வந்து 3 மொழி கத்துக்கிறதுல என்ன தப்பு, எல்லா மாணவர்கள்லாம் பாருங்க கையெழுத்து போட்டிருக்காங்க எங்களுக்கு 3.
முதல்ல ஸ்கூல் படிக்கிற பசங்கிட்டலாம் கையெழுத்து வாங்கக்கூடாது. அதுவும் எப்படின்னா 5 ரூபா பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அதில் இன்னொரு வீடியோ வெளிவராத வீடியோ ஒன்று லேட்டாக வெளியே வந்தது. இந்த மும்மொழி கொள்கைங்கிற விவாதம் வந்து அண்ணாமலை ரொம்ப போல்டாக பேசுறேன்னு காட்டிக்கிறதுக்காக பேசுறாரு தவிர அவங்க கட்சிக்காரங்களே அதை விரும்பல. ஓரளவு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க கூட அவங்க பிள்ளைகளை இங்கிலீஷ் மீடியத்தை சேர்க்கறதுக்கு காரணம் இங்கிலீஷ்னால பலன் இருக்குதுன்னு தெரியுது. ஏன் ஹிந்தி மீடியத்தில் சேர்க்கல?
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் மதன் அறிவழகன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நீயா நானா அது வந்து தமிழ்நாட்டிலே மிக பிரபலமான ஷோ, எல்லாருமே பார்க்கறது, டாக் ஆஃப் the டவுனாக மாறக்கூடிய எல்லா டாப்பிக்களும் எடுத்து பேசுவாங்க. நம்ம கவனிக்காத விஷயங்களும் எடுத்து பேசுறதுல வந்து அந்த ஷோ வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இப்போ அதில் வந்து அவங்க என்டர்டெயின்மெண்ட்டும் பேசுகிறாங்க, பாலிடிக்ஸும் பேசுகிறாங்க, லைஃப் ஸ்டைல் எல்லாமே சேர்த்து தான் பேசுகிறாங்க அந்த ஷோவில். இப்போ அதில் வந்து மும்மொழியை ஆதரிப்பவர்கள் வர்சஸ் எதிர்ப்பவர்கள் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து இந்த சண்டே வந்து பப்ளிஷ் ஆக வேண்டியது, அதை வந்து நிறுத்தி வச்சுட்டு வேற ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? இப்போ நம்ம ஈஸியாக சொல்லுவோம்ல, யூடியூப் சேனலை வந்து அவங்களால ஈஸியாக முடக்க முடியுது, அப்புறம் வந்து நியூஸ் சேனல்லாம் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ இதில் இருக்கிறதே வந்து ஒரு 10 ஷோவில் அது ஒரு ஷோ தான் வந்து பாலிடிக்ஸ் பேசக்கூடியது. அதுலேயும் 3 மாதத்துக்கு ஒரு முறை, 4 மாதத்துக்கு ஒரு முறை தான் வந்து அந்த பாலிடிக்ஸை வந்து தொடுவாங்க. இப்போ அந்த ஷோலையும் வந்து இவங்க கை வைக்கிறத எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது? இது
வழக்கமாக நியூஸ் சேனலை பார்க்குறவங்க வந்து வெகு மக்கள்லாம் பார்க்குறது கிடையாது. அரசியல் ஆர்வம் உள்ளவர்கள் பெரும்பாலும் ஆண்கள். விஜய் டிவியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அது வந்து அனைத்து மக்களும் பார்க்கக்கூடிய சேனல். இன்னொன்று நீயா நானாவுக்கு வந்து ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள்.
ஒரு லெகசி இருக்குது அதுக்கு.
ஆமாம், அதனால் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோங்கிறத தாண்டி வந்து ஒரு பொலிட்டிக்கலாகவும் சமூகம் சார்ந்தும் சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு, கற்றுக்கொள்வதற்கு, நாமளே நம்மை பற்றி ஒரு மறுபரிசீலனை செய்வதற்கெல்லாம் அது உதவி இருக்குது. நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கிறாங்க. வந்து ஜோதிடம் குறித்து பேசியிருக்கிறாங்க, மூட நம்பிக்கைகள் குறித்து பேசியிருக்கிறாங்க, கடவுள் நம்பிக்கை குறித்து பேசியிருக்கிறாங்க. இப்படி அவங்க தொட தவறிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
வீட்டு ஓனர் வர்சஸ் வீட்டில் குடியிருப்பவர்கள், வீட்டில் வேலை செய்பவர்கள், ஓனர்கள், அது மாதிரி.
ஆமாம், ஆமாம், ஓனர் அப்படின்லாம் வந்து பல டாபிக் எடுத்து அதை பலருடைய கண் திறந்துருக்குது. அப்போ அப்படி வந்து ஒரு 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 ஷோவில் வந்து கருபழனியப்பன் அவர் வந்து பேசுவார், எல்லாரும் சாதி பட்டம் போட்டுக்கிறீங்களே, இன்றைக்கி வந்து நீங்கள் நம்மளுடைய பழக்க வழக்கம் என்ன, சாப்பிடும்போது பாக்கு வச்சு சாப்பிடக்கூடாது, கொடுத்துட்டு சாப்பிடணும்னு நினைப்போம். இன்றைக்கி வந்து நீங்கள் பெருமையாக சாதி பட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, இதை வந்து அவங்களால போட முடியுமா? உங்களுக்கு அது பெருமையாக இருக்குதுன்னா உங்களுக்கு இழிவாக இருக்குதுல்ல, இது சரியான்னு கேட்குறா. அப்படி இதே நீயா நானா ஷோவில் அதில் வந்து பாதிக்கு மேலே பேர் வந்து எந்திரிச்சு வராங்க. ஒரு சிலர் தயங்கிட்டு இருந்தவங்க மீண்டும் மறுபடியும் எந்திரிச்சு இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஸோ ஒரு நிகழ்ச்சியை வந்து சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு நிரூபிக்கப்பட்ட சான்று நீயா நானா. அதில் போய் வந்து மும்மொழி கொள்கையை பற்றி பேசுகிறாங்கன்னு ஒன்று. இன்னொன்று, கோபிநாத்துக்கு ஒரு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அவர் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனையை கொண்டவர், திராவிட சிந்தனை கொண்டவர். இப்போ இங்கே வெளியே வந்து ரங்கராஜ் பாண்டையும் சீமானும் வந்து படிப்புலாம் எதுக்கு, மாடு மேய்க்கலாம், தொழில் செய்யலாம்னு பேசும்போது அவர் அதுக்கு கவுண்டரெல்லாம் நிகழ்ச்சியிலே நடத்துவார், வெளியும் பேசுவார்.
ஆக்சுவலாக அந்த கல்வி தான் முக்கியம்னு நம்ம இல்லை சமூக இயக்கத்தில் வேலை செய்கிற சொன்னதெல்லாம் விட அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நீ படித்த
ஆமாம், எவன் சொன்னாலும் நம்பாத, அதனால் படிச்சிரு, அவன் படிக்காம முன்னேறினா ஒரு 10 பேரை காட்டுவான், நான் படித்து முன்னேறினா பல லட்சம் பேரை காட்டலாம் அப்படின்னு ஒரு சொல்கிறார் இல்லையா?
நீ
இப்படியான ஒரு தாக்கம் வந்து சமூகத்தில் ஏற்பட்டுரும். அது ஒரு நாள் நிகழ்ச்சியோட முடியாது, அதை வந்து கட் கட்டாக எடுத்து எடுத்து போட்டு போட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சம். அதனால் இதை யார் தடுத்திருப்பாங்கன்னா ஒன்றிய அரசு தான் தடுத்திருக்க முடியும், வேறு யாரும் தடுத்திருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை, பாஜகவினர் சொல்றபடி பார்த்தா இல்லையே, இங்க இருக்கிற எல்லா பேரண்ட்ஸும் வந்து 3 மொழி கத்துக்கிறதுல என்ன தப்பு, எல்லா மாணவர்கள்லாம் பாருங்க கையெழுத்து போட்டிருக்காங்க எங்களுக்கு 3.
முதல்ல ஸ்கூல் படிக்கிற பசங்கிட்டலாம் கையெழுத்து வாங்கக்கூடாது. அதை வந்து உதயநிதி தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, ஸ்கூல் படிக்கிற பசங்கிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது. அதுவும் எப்படின்னா 5 ரூபா பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அதில் இன்னொரு வீடியோ வெளியே வராத வீடியோ ஒன்று லேட்டாக வெளியே வந்தது. அதில் வந்து அந்த பிஸ்கட் கொடுக்கும்போது கூட இந்தி தெரியாது போடான்னு கலாய்ச்சிட்டு போகிற பசங்க வந்து நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சின்ன பசங்க வரைக்கும் இந்த விஷயம் போய் சேர்ந்துருக்குது அப்படின்னும் போது தான் அவங்க கிரவுண்டுக்கு போகும்போது அவங்களுக்கு புரியுது, இது ரொம்ப டேஞ்சர், இதை ஒரு பொது வெளியில் விவாதத்துக்கு கொண்டு வரக்கூடாது, அதை அப்படியே நிறுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று, பொலிட்டிக்கலாகவே வந்து அவங்க வந்து இந்தி திணிப்பு, இந்தி கட்டாயம்னு கொண்டு வந்தால் அது பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி தான் அப்படி கருதி அந்த அனுபவத்தில் இருந்து தான் அவங்க மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க. இந்தி தான் அவங்க நோக்கம், அதை மறைமுகமாக திணிக்கணுங்கிறது தான் அதை கொண்டு வந்தாங்க. அன்றைக்கி அதிமுக ஆட்சி இருந்து பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்கலை. இன்னைக்கு வந்து அதை ஒரு PM ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக திணிக்க முயற்சி பண்ணும்போது அதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு நிற்குதுன்னும் போது அது பெரிய பிரச்சனையாக மாறுது. இப்போ அதன் காரணமாக இந்த விவாதம் வரும்போது நான் துக்ளக்கு பத்திரிகையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர், துக்ளக் சத்யா அப்படின்னு அவர் எழுதின பதிவெல்லாம் படித்தேன். அவர் சொல்கிறாரு, இது எப்படி சுற்றி எப்படி பார்த்தாலும் சரி இது பெரிய டேஞ்சர்.
அவர் என்ன சொல்றாரு, இந்த விவாதம் நடந்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்க முடியாது, ஏன்னா அதிமுகவும் பிஜேபிக்கு எதிராக தான் பேசி ஆகணும். அப்படி பேசிக்கிட்டு கூட்டணியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய நெருக்கடி வரும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை கூட நடத்த முடியல, எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைலாம் முடிவிட்டு 6 மாதம் கழித்து பார்த்துக்கலாம்னு எடப்பாடி சொல்லிட்டாருன்னு போது அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. இந்த பேச்சை நிறுத்தணும், இந்த மும்மொழி கொள்கைங்கிற விவாதம் வந்து அண்ணாமலை ரொம்ப போல்டாக பேசுகிறேன்னு காட்டிக்கிறதுக்காக பேசுகிறாரு தவிர அவங்க கட்சிக்காரங்களே அதை விரும்பலை. ரங்கராஜ் பாண்டே ஓப்பனாக சொல்கிறார், இது வந்து உங்களுக்கு அமுது சுரபி போல எப்போ எடுத்தாலும் கை கொடுக்கும் அப்படின்றார். ஸோ அந்த வகையில் மும்மொழி கொள்கைனாலும் சரி, இந்திய திணிப்புன்னு சொன்னாலும் சமஸ்கிருத திணிப்புன்னு சொன்னாலும், எந்த வேஷம் கட்டிட்டு நீ பாடி சோடா வந்து எந்த வேஷத்தில் வந்தாலும் அந்த குடுமையை பார்த்து கண்டுபிடிச்சிருவோங்கிற மாதிரி நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். இப்போ அது விவாத பொருளாக ஆகிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு நெருக்கடியாகவே இருக்குது. அவங்களும் இடி அனுப்புகிறாங்க.
இப்போ அவங்களும் அதை பாசிட்டிவாக பார்க்கலாம்ல, அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ கூட்டணி அதெல்லாம் விட்டுட்டு இப்போ அவர்களுக்கான பிரதிநிதிகளும் அவங்க வந்து பேச தானே செய்வாங்க. அதில் போய் முடக்க என்ன தேவை இருக்குது?
இல்லை, அவங்க என்ன பேசுனாலும் இது எடுபடாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். என்னன்னா, இப்போ இங்கிலீஷ் படின்னு பெரியார் பேசுகிறார், உங்களுக்கு பெரியாரை பிடிக்காம கூட போட்டோம். ஆனால் இங்கிலீஷ் படித்தாதான் முன்னேற முடியும்னு இன்றைக்கி மொத்த குடும்பங்களும் மாறி இருக்குது. இப்போ என் பிள்ளைகளை நான் எங்கே படிக்க வைப்பேன்? முன்னாடி எனக்கு தமிழ் தமிழ்னு நான் இருந்தேன். ஆனால் கிரவுண்டில் வந்து நான் படித்து வந்த நேரத்தில் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த பிள்ளைகளோ அல்லது ஆங்கிலம் நல்லா கற்றுக்கொண்டவர்களோ அவங்க போயிருக்கிற உயரத்தை பார்க்கும்போது நம்ம வாய்ப்பை தவற விட்டுட்டோம், முட்டாளாக இருந்துட்டோம்னு இன்றைக்கி நினைக்கிறாங்க. அப்போ அவங்க பிள்ளைகள் எல்லாத்தையும் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் சேர்க்குறாங்க. ஓரளவு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க கூட அவங்க பிள்ளைகளை இங்கிலீஷ் மீடியத்தை சேர்க்கறதுக்கு காரணம் இங்கிலீஷ்னால பலன் இருக்குதுன்னு தெரியுது. ஏன் ஹிந்தி மீடியத்தில் சேர்க்கலை, பலன் இல்லைன்றதை அவங்க பார்க்குறாங்க. இன்னொன்று, ஹிந்தி தெரிந்து கொண்டால் என்ன பலன் அப்படின்னா மத்திய அரசு பணிகளில் வேலை அதிகபட்சம் அதுதான் இல்லையா? மத்திய அரசு பணிகளில் பார்ப்பனர் அல்லாத சமூகங்களுக்கு வேலையே இல்லைன்னு ஆகிப்போச்சு. முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் அல்லது வட இந்திய பார்ப்பனர்கள், உயர் சாதி பின்னணி கொண்டவங்களுக்கு EWSன்னு கொடுக்குறாங்க. அதில் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் 80 மார்க் எடுக்கணும்னா இவங்க 35 மார்க் 32 மார்க் எடுத்தால் போதும், பாஸ் மார்க்குக்கு கீழே. அப்படி பார்ப்பனர்கள் தான் திணிக்கிறாங்களே தவிர பார்ப்பனர் அல்லாத இதர சமூகங்களுக்கு வாய்ப்பே இல்லைன்னும் போது ஹிந்தி படிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் கேட்குறாங்க. கண்ணு முன்னாடி பார்க்குறோம், ஹிந்தி பேச மாநிலங்கள்லேருந்து எவ்வளோ பேர் வந்து ரயிலில் வந்து இறங்குறாங்க, எவ்வளோ பேர் வந்து உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் இருக்கிறாங்க, பானிபூரி விற்கிறாங்க. பானிபூரி வாங்குறதுக்காக ஹிந்தி கற்றுக்கணுமா அப்படிங்கிற இன்னைக்கு ஹிந்திக்கு ஆதரவாக பேசுகிறவங்க என்ன பேச முடியுது? நீ பானிபூரி வாங்கலாம், இன்றைக்கி சர்வரெல்லாம் வந்து ஹிந்திக்காரங்களாம் மாறிட்டாங்க, கூட கொஞ்சம் சட்னி வைன்னு ஹிந்தியில் கேட்கலாம்னு தான் சொல்கிறாங்களே தவிர இதை தாண்டி ஹிந்தி படித்ததுனால உங்களுக்கு அமெரிக்காவில் வந்து வேலை கிடைக்குது, ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்குதுன்னு ஒரு சாதகமான அல்லது வந்து அது ஏற்க முடியாத வாதங்களை வைக்க முடியலல்ல. அப்போ அந்த
இல்லை, நீங்கள் ஆங்கிலத்தை தூக்கி பிடிக்கிறதும் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ இந்தியாவில் வந்து போஜ்புரி அழிஞ்சிருக்கு, பல மொழிகள் வந்து அங்கே அழிஞ்சிருக்குன்னா அதே ஆபத்து தமிழுக்கும் வர வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை பிரச்சனை என்னன்னா, போஜ்புரி உள்ள மாநிலத்தில் போஜ்புரியை கல்வி மொழியாக கொண்டு வரல.
அவந்தியை கல்வி மொழியாக கொண்டு வரல, கடிமொழியை கொண்டு வரல, புந்தல்கேசின்னு ஒன்று சொல்கிறாங்க, அந்த மொழியை கொண்டு வரல. மும்மொழி கொள்கைன்னு சொல்கிற எந்த மாநிலத்திலும் மும்மொழி கொள்கை இல்லை. ஒரே ஒரு மொழி தான், இந்தி மொழி தான். இன்னும் புள்ளிவிவரம் தெளிவாக சொல்லுது, பீகாரில் 80% இந்தி மொழி பேசி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கி வந்து 95%, 99%ங்கிற அளவுக்கு ஒரு மொழிக்கு மாறிட்டாங்க. போஜ்புரி மொழி பேசுகிறவங்க வயதானவர்கள் பேசுகிறாங்க, இளைஞர்கள் படித்தவர்கள் யார்ட்டையும் வந்து அது இல்லை. இன்னொன்று, இளைஞர்களே வெளி வேலைக்கு வர்றவங்க இந்தின்னு மாறிட்டாங்க, ஒரு மொழிக்கு மாறிட்டாங்கன்றாங்க. அப்போ அந்த ஒரு மொழிக்கு மாறிட்டாங்கங்கிறதுனால இரண்டாவது மொழி தன்னோட சொந்த தாய்மொழிக்கு அங்கே வந்து வேலை இல்லை. இவங்க என்ன சொல்கிறாங்க, 5ஆம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழி கல்வின்னு சொல்கிறோமே, தமிழ் வளர்ச்சிக்காக தானே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது ஏன் போஜ்புரிக்கு இல்லை, இது ஏன் வந்து அவந்திக்கோ அல்லது வந்து கடிமொழிக்கோ இல்லை? அங்கெல்லாம் வந்து தாய்மொழி வளர்ச்சியே இல்லைல்ல. இப்போ தாய்மொழி எல்லாத்தையும் அழிச்சது அவங்க அழிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம அழிய விடலையே. நம்ம வந்து இன்றைக்கும் தமிழ் வழி கல்விங்கிறது அதான் அதிகம் இல்லையா? அரசு பள்ளிகள் எல்லாமே பெரும்பான்மை தமிழ் வழி கல்வி, கொஞ்சம் ஆங்கில வழி கல்வி இருக்குது. இது இல்லாமல் அதுக்கு வெளியே தனியார் கல்வி நிறுவனங்கள் இருக்குது, மெட்ரிகுலேஷன், அதுவும் வந்து நம்முடைய சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தை தான் எடுத்துக்கிறாங்க. சிபிஎஸ்சி பாடத்திட்டங்கிறது வந்து 1855ங்கிற அளவில் தான் இருக்குது. அது ரொம்ப குறைவு, மிக மிக குறைவு. அப்போ அது வந்து மத்திய அரசு பணியாளர்கள் வந்து இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்தியா முழுக்க வந்து டிரான்ஸ்ஃபர் வரும், அவங்க பிள்ளைகள் படிக்கிறதுக்காகன்னு வந்தது. அதை வந்து சிலர் வந்து அது இருக்கட்டுமே, ஒரு ஹிந்தி கற்றுக்கிறதுக்குன்னு விரும்புகிறவங்களுக்கு அது படிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதை தாண்டி சிறப்பான எதுவுமே இல்லை. இங்கேயும் ஏபிசிடி, அங்கேயும் ஏபிசி தான் சொல்லி போகிறாங்க. அங்கேயும் இங்கிலீஷ் மீடியம் தான், அங்கேயும் ஹிந்தி வந்து 8வது வகுப்பு வரைக்கும் தான், அதுக்கு மேலே கிடையாது. இப்போ அதனால் ஹிந்தி கற்றுக்கிட்டு ஒருத்தர் பெரிய ஹிந்தியில் புலமை வாய்ந்தவராக மாறிடுவாருன்னா அப்படி இங்கே இல்லை. நம்ம பார்க்குறோம், சிபிஎஸ்சியில் பாடத்திட்டத்தில் படித்தவங்க யாருமே அப்படி ஹிந்தியில் புலமை மிக்கவர்களாவோ ஹிந்தி மொழி பேராசிரியர்களாவோ மாறிடல. எழுத படிக்க தெரியும், பஸ்ஸில் என்ன எழுதியிருக்குன்னு வாசிக்க முடியும், ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தா வாசிக்க முடியும், இவ்வளோதான். அதுக்கு நமக்கு ஆங்கிலம் இருக்குது. அதை அண்ணா வந்து தெளிவாக சொல்லுவார், பெரிய கதவு ஒன்று இருக்குது அப்படின்னா தனியாக சின்ன கதவு ஒன்றும் செய்ய தேவையில்ல, பெரிய கதவு வழியாகவே எல்லாரும் போய்க்கலாம் வந்துக்கலாம். இந்தியாவில் நம்ம எதை பாதுகாக்கணும் அப்படின்னா முக்கியமான பிரச்சனை வந்து அரசியலமைப்பு விவாதத்திலே அதிக நேரம் எடுத்த விவாதம்னு அம்பேத்கர் சொல்கிறார். அது வந்து மொழிக் கொள்கை சார்ந்து. அவங்க என்ன ஆங்கிலத்தை தூக்கிட்டு இந்தியை தேசிய மொழியாக, அலுவல் மொழியாக, ஒற்றை மொழியாக கொண்டு வரணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது அல்லாடி கிருஷ்ணமாச்சாரி சொல்கிறாரு, தென்னிந்தியாவை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும், அங்கே பெரியார் ஈவேரான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தென்னிந்தியாவை பிச்சுட்டே போயிடுவார், அதுக்கப்புறம் நீங்கள் தென்னிந்தியா வேண்டான்னு முடிவு பண்ணால் இந்தி மொழியில் அலுவல் மொழியாக தேசிய மொழியாக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி இல்லைன்னா ஆங்கிலத்தை வந்து அலுவல் மொழியாக துணை மொழியாக வைங்கன்றார். அதன் பிறகு அதை நீக்கிறதுக்கான 15 ஆண்டுகள் டைம் கொடுத்து நீக்கணும்னு நினைச்சாங்க. அதையும் திமுக தான் போராடி இன்னைக்கு வந்து ஆங்கிலத்தை அலுவல் மொழியாக வச்சிருக்கிறாங்க. அது இந்தியாவை இணைச்சிருக்கிறது ஆங்கிலம் தான்.
அரசியலமைப்பில் வந்து ஜனநாயகம், மாநில உரிமை, மத சார்பின்மை, இது இல்லாமல் மொழி சார்ந்த கொள்கை, ஆங்கில மொழி இணைப்பு, இதுதான் இந்த இந்தியாவை இந்தியாவாக வச்சிருக்குது. நீங்கள் ஒற்றை மொழி ஹிந்தின்னு கொண்டு வந்தீங்கன்னா இதனால் யார் பலனடைவா? நீங்கள் மொத்த பாடத்திட்டமும் ஹிந்தின்னு மாற்றிட்டீங்கன்னா இதில் யார் பலனடைவா? இந்தி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் பலனடையலாம். இந்தி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களே இப்போ பலனடையலையே. அதில் உயர் சாதியினர் தானே பலனடைகிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் வந்து போர்டு எக்ஸாமில் 10 லட்சம் பேர் இந்தியில் வந்து ஃபெயில் ஆகுறாங்க. எதனால்? அங்கே வந்து கல்வி மொழி, பேச்சு மொழி, அலுவல் மொழி எல்லாம் ஹிந்தி தானே. ஏன் ஹிந்தியில் ஃபெயில் ஆகுறாங்க?
இல்லை, நீ 3 மொழி கற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, அதைத்தான் நான் திருப்பி கேட்குறேன். ஏன் ஒரு மொழி மட்டும் கற்றுக் கொடுக்குறீங்க, அங்கே 3 மொழி கற்றுக் கொடுக்க வேண்டியதுன்னா அங்கே தமிழ் கற்றுக் கொடுங்கன்றேன்.
இல்லை, தமிழும் இருக்கு, தமிழும் கற்றுக்கலாம்.
எங்கே இந்தியாவில் ஹரியானாவில் மட்டும் மும்மொழி கொள்கையில் தமிழை சேர்த்தாங்க. அங்கே தமிழ் பாடத்திட்டத்தில் இருக்கான்னு அவன் இந்திய பிற மொழி சேர்த்துக்கிறதுல தயங்கி தமிழை வச்சாங்க. அப்போ அதை தூக்கிட்டாங்க. அது ஹரியானாவிலே பஞ்சாப்லேயே வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். வேறு எங்கேயுமே தமிழை வைக்கலையே. அவங்க என்னென்னா
இப்போ விஜய் டிவி வந்து இந்த ஷோவை நிறுத்துறாங்கல்ல. இப்போ Gopinath தை பற்றி நம்ம பேசுகிறோம், அவர் சமூகத்துக்காக பேசுகிறாரு, இந்த சிஸ்டமை பற்றி புரிஞ்சவர் அவர். இப்போ அங்கே இருக்கிற டீமுமே சுதந்திரமாக வேலை செய்யக்கூடியவங்க தான்.
ஆமாம்,
அவங்கள யாருமே போயிட்டு ஆக்சஸ் மீன்ஸ் அவங்கள யாரும் வந்து இதை எடுங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு டீம்லேருந்து யாரும் சொல்கிறது இல்லைன்னு Gopinath தே இன்டர்வியூக்குள்ள வந்து சொல்கிறாரு. அப்படி இருக்கிற மாதிரி இந்த ப்ரெஷரை வந்து அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணாங்க, என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை அவங்களுக்கு அவங்களுடைய டீம் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு அனுமதி கொடுக்குறது வந்து ஒன்றிய அரசு தான் அனுமதி கொடுக்கணும். இப்போ டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் அவங்ககிட்ட தானே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் வந்து நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணணும்ல. இப்போ நியூஸ் 7க்கு அந்த மாதிரி மிரட்டி வச்சாங்க. நியூஸ் 7ல் உள்ளேயே வந்து யார் யார் என்னென்ன சமூகம், யார் யார் என்னென்ன அரசியல் பின்னணி கொண்டவர்கள்னு உள்ளே உட்கார்ந்து எல்லாரையும் விசாரித்தாங்க. தெரியுமா உங்களுக்கு? நியூஸ் 7ல் அது நடந்தது. அதே மாதிரி நியூஸ் 18ல் ஆராய்ச்சி பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து தெரியும். அது வந்து மாரிதாஸ் வந்து வீடியோவே போட்டான், யார் யார் என்னென்ன மாதிரி கொள்கைகள் கொண்டவர்கள் உள்ளே வந்து தோழர்கள் பேசிக்கிறாங்க அப்போ அப்படின்னு அது ரொம்ப ஆபத்து அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் பார்ப்பனர் அல்லாதோர் வந்து ஊடகங்களில் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறாங்க. நம்ம வந்து ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஒரு சிலரை பார்க்கலாம், மீதி எல்லாமே பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் வடக்கு போனோம்னா அவர் ராகுல் காந்தி வந்து கேட்குறாரு, எதுக்காக இடஒதுக்கீடு வேணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்கிறீங்களே, அவரும் சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறா. அப்படி அவர் கேட்குறாரு, இங்கே எத்தனை பேர் எஸ்சி இருக்கீங்கன்னு கேட்குறாரு. கை தூக்குங்கன்றார். ஒருத்தரும் கை தூக்கலை. எத்தனை பேர் ஓபிசி இருக்கீங்க கை தூக்குங்கன்றார். யாருமே கை தூக்கலை. ஓபிசியும் இல்லை, எஸ்சி எஸ்டியும் இல்லை. கிட்டத்தட்ட 90% மக்கள் அங்கே இல்லை. டெல்லியில் நடக்கக்கூடிய, தலைநகரத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் அவர் கேட்குறார். மீதி எல்லாமே பார்ப்பனர், பனியா, அதர் உயர் சாதியை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஊடகத்தில் அவங்களுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறத ஒழிச்சு கட்டிட்டு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு எல்லாமே நாம் இருமொழி கொள்கையால் சாதிச்சிருக்கிறோம். இது எல்லாமே சமூக நீதி கொள்கையால் சாதிச்சிருக்கிறோம். நம்மளுடைய முற்போக்கு சிந்தனையின் காரணமாக நாம் சாதிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிற தகுதி தமிழ்நாட்டில், ஓப்பனாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வேறு எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களும் கிடையாது.
இப்போ இங்கே நம்ம ஒரு ஸ்ட்ரென்த்தாக பார்க்குறல, இங்கே வந்து மொழி கொள்கையை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக பார்க்குறோம். அதில் கை வச்சா வந்து என்ன நடக்கும்ன்றத நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வட இந்திய மீடியாக்கள்லாம் வந்து அதை எப்படி போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வேறு அரசியலே இல்லை, மொழி வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு எவ்வளோ பிரச்சனை நடக்குது, தலித்துகளுக்கு எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதெல்லாம் பார்க்காம மொழியில் வந்து மொழி அரசியலை காமிச்சு அங்கே இருக்கிற விஷயங்களை வந்து மறக்கடிக்க பார்க்குறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. இங்கே இருக்கிறவங்களுமே பேசுகிறாங்க.
இல்லைங்க, இப்போ இந்த பிரச்சனையை மொழியை திணிச்சது நாமளா அவங்களா? மும்மொழி கொள்கைன்னு திணிச்சது அவங்களா நாமளா? நாம திணிக்கலை. நிதி தரமாட்டேன்னு சொன்னது அவங்க. நிதி தாங்க நம்ம கேட்குறோம்.
இல்லை, அதுக்காக வந்து ருப்பியோட சிம்பிளே நீங்கள் மாற்றிடுவீங்களா? அது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறது.
இதில் என்ன, இப்போ நம்ம சர்வதேச நிகழ்ச்சியில் போய் நம்ம வந்து அந்த சின்னத்தை வைக்காமல் இருந்தோம்னா நம்ம கேட்கலாம் இல்லையா? இப்போ இந்திய நிதியமைச்சராக வந்து ஸ்டாலின் இருக்கிறாரு, மாற்றிட்டாருன்னா நீங்கள் கேட்கலாம், அது இந்தியாவுக்கு பொதுவானது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது மாநில பட்ஜெட்டு. மாநில பட்ஜெட்டில் ரெண்டு குறியீடு இருக்குது. ஆங்கிலத்தில் அந்த குறியீடு இருக்குது, தமிழில் ரூ குறியீடு இருக்குது. இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு கேட்குறேன். உங்களோட அந்த அடையாளமும் இருக்குது, எங்களுடைய அடையாளமும் இருக்குது. இருந்துட்டு போட்டோம் இருமொழி கொள்கை.
வேற அரசியலே இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் இல்லை? எங்களுக்கு ஏகப்பட்ட அரசியல் இருக்குது. நாங்கள் பல்வேறு விஷயங்களை பல்வேறு நேரங்களில் எடுத்து தான் போராடி வந்திருக்கிறோம். எங்கள் மீது ஒன்று திணிக்கும் போது நாங்கள் ஆர்கனைஸ்டாக எதிர்க்க தான் செய்வோம். அதற்காக இங்கே 100 ஆண்டுகள் வந்து போராட்டம் நடந்திருக்குது. அதுக்காக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதன் பலன்களை அனுபவிச்சு தலைமுறை நாம். எதனால் இவ்வளோ தூரம் நம்ம முன்னேறி வந்திருக்கிறோம். ஊடகங்கிறது வந்து யாரோ உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்கன்னு முன்னாடிலாம் வந்து நான் திராவிடர் கழக மேடைகளில் பேசும்போது, திமுக மேடைகளில் பேசும்போது பார்த்துருக்கிறேன். பத்திரிகைன்னா எல்லாமே பார்ப்பனர் கையில் இருக்குது, ஒரே ஒரு ஆள் நம்ம ஆள் வந்து தினத்தந்தி அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி தான் இருக்குதா? நீ ஊடகங்கள் எல்லா சமூகங்களும் வந்துட்டாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் நாங்கள் மாற்றி கொண்டு வந்திருக்கிறோம், நாங்கள் வளர்த்துருக்குறோம், நாங்கள் முன்னேற்றிருக்கிறோம். எங்களை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. அதான் ஒரு பிடிஆர் தெளிவாக சொல்லியிருப்பார், நீ எல்கேஜி படிக்கிறவன் வந்து பிஹெச்டி பண்ணுறவனுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறியப்பா, நாங்கள் எப்படி சாதிச்சோன்னு பார்த்து நீ கற்றுக்கோ. காலை உணவு திட்டத்தை வந்து கனடாவும் இங்கிலாந்தும் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு அவன் அவன் நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான். நாங்கள் அவங்களோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. காப்பி அடிக்கிறாங்க, நல்ல விஷயம். நீங்கள் கூட இப்படி எடுத்துங்க, தெலுங்கானாவில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த 1000 ரூபா பெண்களுக்கு 1000 ரூபா வந்து உரிமை தொகை அப்படின்றத நாம தான் தொடங்கி வச்சோம். அதன் பிறகு பல்வேறு மாநிலங்களில் அதை செய்கிறாங்க இல்லையா? கர்நாடகாவில் செய்கிறாங்க, மகாராஷ்டிராவில் செய்கிறாங்க.
கலைஞர் விடியல் பயணம் அதெல்லாம்.
ஆமாம், அது இப்படி எவ்வளோ முற்போக்கான விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். இதெல்லாம் அரசியலுக்காக செய்கிறோம். நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கனாலும் சரி, அரசியலுக்காகவும் செய்வோம். மக்களுக்காக செய்கிறது அரசியல்.
இந்த பிரச்சனையாக மக்கள் எப்படி பார்க்கணும்? இப்போ அவங்க ஒரு ஷோ நடத்தியிருக்காங்க, அது வந்து டெலிகாஸ்ட் பண்ணல, அவங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை போட்டாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதில் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன செய்தி இருக்குது இதில்?
ஆமாம், இப்போ அவங்கள வந்து எச் ராஜாவை அரெஸ்ட் பண்ணிட்டு அரை நாள் மண்டபத்தில் வச்சுருந்தா ஐயோ கருத்துரிமை போச்சு கருத்துரிமை போச்சுன்றாங்கல்ல. இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சியை நிறுத்தியிருக்கிறாங்கல்ல, இது கருத்துரிமைக்கு எதிரானது தானே. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து மோடி வந்து ஒரு சர்வதேச ஊடகத்துக்கு பேட்டி அளித்தார். நான் வந்து என் மீதான விமர்சனங்களை வந்து நான் மனப்பூர்வமாக ஏற்கிறேன், கற்றுக்கிறேன் அப்படிலாம் வந்து சொல்கிறாரு. இது உங்கள் மேலே உள்ள விமர்சனம் தான் இந்த நிகழ்ச்சி.
நீங்கள் செஞ்சது செய்யாதது பற்றி தான் அதை பேச போகிறாங்க. அடைந்த பலன் என்ன, பாதிப்பு என்னன்னு தான் பேச போகிறாங்க. அந்த விமர்சனத்தை காது கொடுத்து கேட்க வேண்டியது தானே. உங்களுக்கு தான் தமிழ் பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்கிறீங்கல்ல, அங்கே யாரையா ஒருத்தரை வந்து தமிழ் தெரிஞ்சவங்களை உட்கார வச்சு என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி கேட்டுங்க, புரிஞ்சுங்க, தவறுகளை திருத்திக்கிங்களா? அப்போ உங்களுக்கு கருத்துரிமைங்கிறது வந்து என்னென்னா, ஆக்சுவலாக ஃபாசிஸ்டுகள் வந்து கருத்துரிமை விரும்ப மாட்டாங்க. ஃபாசிசம் எப்போதுமே வந்து பெரும்பான்மை மக்களின் கருத்தாக இருந்ததில்லை. அது வந்து அதில் உள்ள ஒரு சிறுபான்மை ஆளு வர்க்கத்தின் கருத்து தான் அது. அது இந்தி பேசக்கூடிய அல்லது வந்து அதன் ஆளு வர்க்க பிரிவுகளுக்காக அவங்க ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அரசியல் அமைப்பே மாற்றுறாங்க. தேர்தல் எண்ணிக்கையில் சீட்டுகளுடைய எண்ணிக்கை மாற்ற போகிறாங்க. வடக்கு மட்டுமே போகுதுன்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து போயிருங்க, எங்களை தொல்லை பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி கூட ஆண்டுட்டு போங்க, நாங்கள் என்னவோ செஞ்சு எப்படியோ முன்னேறி வந்துக்கிறோம். உங்களால் நாங்கள் எந்த வகையிலும் பலனடையலை. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லி தான் எங்கள் அரசியல் நடந்துச்சு. எங்களுக்கு வேண்டியதை நாங்களே செஞ்சு முன்னேறி வந்துட்டோம். நீங்கள் செய்கிறது எல்லாமே என்னென்னா, இப்போ நாங்கள் மருத்துவ கல்வியை வந்து டெவலப் பண்ணி வைப்போம். அதில் வந்து எம்பிபிஎஸ்க்கு மேலே எம்எஸ் அப்படின்னு நாங்கள் ஒன்று கொண்டு வந்தோம்னா அதில் 50% நீங்கள் உருவிக்குவீங்க. எல்லாமே நீங்கள் செஞ்சுருக்கிறது எல்லாமே என்னென்னா, நீங்கள் உருவாக்குனது இல்லைங்க, நாங்கள் உருவாக்குவோம், அதை நீங்கள் அபகரிச்சுப்பீங்க. இப்படி தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி தான் பிஎம்ஸ்ரீ பள்ளிங்கிறது 14,000 ஸ்கூல் இருக்கிறதுலே சிறந்த ஸ்கூலை எங்கிட்ட கொடுங்கன்றான். ஏன் இருக்கிறதுல சிறந்த ஸ்கூல் நீ உருவாக்க வேண்டியது தானே? நாங்கள் எதுக்கு தரோம்? நாங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்குறோம், அதில் மோடி படத்தை போட்டுட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவீங்களா? நாங்கள் வந்து இங்கே கருணாநிதி இருந்திருக்கிறாரு, காமராஜர் இருந்திருக்கிறாரு, ஜெயலலிதா இருந்திருக்கிறாங்க, ஸ்டாலின் இருந்திருக்கிறாரு. யாரோ அவங்க படத்தை போட்டு நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். வேலை செஞ்சோம் அவன் தானே.
இப்போ ஒரு பக்கம் இப்போ அந்த குக் வித் கோமாளியில் மணிமேகலை வெளியே வந்துட்டா அது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுது. மணிமேகலை பேசுறதை வந்து பிரியங்கா தடுத்து நிறுத்திடுறாங்க. பிரியங்கா வந்து பார்ப்பனர், மணிமேகலை வந்து தமிழ் பொண்ணு, இது வந்து விஜய் டிவியில் இந்த அநீதி நடக்குது, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு வந்து அமைதியாக இருக்காங்க. இது எப்படி பார்க்குறது?
இல்லை இல்லை, அது மணிமேகலை வந்து ஒரு தனிநபராக வந்து பேச முடியுது. அவங்க ஒரு தீர்க்கமாக முடிவெடுத்துட்டாங்க. இனி விஜய் டிவியில் நமக்கு
இல்லை, அவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து சீரியஸாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற ஊடகங்கள், யூடியூபர்ஸ் எல்லாருமே சேர்த்து தான் சொல்கிறேன்.
அதே தான், அதுதான் சொல்கிறேன். அவர்கள் அந்த பிரச்சனை எடுப்பதன் மூலமாக தாங்கள் எந்த அரசியலுக்கு விசுவாசமாக இருக்கிறோமோ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தமிழ்நாட்டில் வந்து பார்ப்பன எதிர்ப்பு எடுபடும், அதை வச்சு ஒரு கண்டென்ட்டை தேற்ற முடியும்னு அவங்க மணிமேகலை வர்சஸ் பிரியங்கான்னு அவங்க சொந்த விருப்பம் ஒன்று இருக்கும். இப்போ பிரியங்கா பேசுகிறதெல்லாம் நான் பிடிக்கலங்க, காண்டாவதுங்கன்னு அந்த வெறுப்பில் கூட அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து பிஜேபி இதில் தலையிடுதுன்னு ஒன்று ஒரு இது தேவையில்லாத தொல்லை நமக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லி அமைதியாக இருந்துக்கிறாங்க. அதை நாம தான் பேசணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோம்.
நன்றி.